அனைவருக்கும் வணக்கம். kallakurichi மாவட்டம் புல்லூரை சேர்ந்த முப்பத்தி மூணு வயதான ரமணி அப்படின்ற ஒரு பெண்மணி வந்துட்டு பேங்க்கில் வந்து வேலை பார்க்குறாங்க. பேங்க்கில் வந்துட்டு இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க. இவங்க வந்து உளுந்தூர்பேட்டை பிரான்ச்சில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டெய்லி வீட்டிலேருந்து பேங்க் வந்துட்டு ஆட்டோவில் போவாங்க. ரெகுலராக வந்துட்டு ஒரே ஆட்டோவிலே வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது அந்த ஆட்டோ டிரைவருக்கும் இவங்களுக்கும் வந்துட்டு நல்லாவே பழக்கமாகுது. ரெண்டு பேரும் வந்துட்டு அடிக்கடி வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிறாங்க. இந்த பேச்சு வந்து அடுத்த கட்டமாக வந்துட்டு காதலாக மாறுது. ரெண்டு பேரும் வந்து love பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த காதலை வந்துட்டு ரெண்டு பேரோட ஃபேமிலியிலே வந்து சொல்லி ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து சிம்பிளாக வந்துட்டு மேரேஜ் பண்ணுறாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பையன் வந்துட்டு பிறக்கிறாங்க. இந்த ரெண்டு பையன் இவங்கன்னு சொல்லிட்டு ஃபேமிலி வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருக்கு. இந்த ரமணிக்கு வந்துட்டு உளுந்தூர்பேட்டையிலேருந்து பெரம்பலூருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்து ரமணி போகிறாங்க. ரமணிக்காக வந்துட்டு இந்த ரவி வந்துட்டு தன்னோட ஃபேமிலியை கூட்டிகிட்டு அங்கே பெரம்பலூர் வர்றாரு. அங்கே வந்து வாடகை வீட்டில் வந்து தங்கியிருக்காரு. தன்னோட ஆட்டோவையும் விட்டுட்டு பெரம்பலூர்லேயே வந்துட்டு ஒரு லாரி டிரைவராக வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. இந்த ரவிக்கும் ரமணிக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து சண்டை வருது. ஃபேமிலியில் வந்து நார்மலாக எல்லார் ஃபேமிலியும் நடக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் அந்த சண்டை வந்து அடிக்கடி தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த டயத்தில் ரமணிக்கு வந்துட்டு பெரம்பலூர்லேருந்து விருத்தாச்சலத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. திரும்பவும் ரவி என்ன பண்ணுறாருன்னா ஃபேமிலியை கூட்டிகிட்டு விருத்தாச்சலத்துக்கு போகிறாரு. ஆனால் என்ன தான் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சண்டை வந்து சுத்தமாக வந்து ஓயவே கிடையாது. திரும்ப திரும்ப சண்டை வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. இதை தெரிஞ்ச ரமணியோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக வந்துட்டு ரமணிக்கிட்ட கேட்குறாங்க, உனக்கும் உன் ஹஸ்பண்டுக்கு என்ன தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரமணி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு இல்லீகலாக ஒரு அஃபயர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நான் எப்படி ஆட்டோவில் வரும்போது என்னை வந்து மேரேஜ் பண்ணாரோ அதே மாதிரியே இந்த மாதிரி ஆட்டோவில் வர்ற பொண்ணுங்களோட வந்துட்டு இவருக்கு வந்து பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை தெரிஞ்ச ரவியோட மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ரவி கிட்ட வந்துட்டு பயங்கரமாக திட்டி அவங்கள வந்து வார்ன் பண்ணுறாங்க. அதாவது இந்த மாதிரி இனிமேல் நீ இருக்காத, மீறி இருந்த அப்படின்னாக்கா போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோன்னு சொல்லி மாமியார் வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. திரும்பவும் ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து இந்த சண்டை நின்றுச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. திரும்பவும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த டைம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா போலீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு. ஒரு தடவையோடு நிற்கிதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தொடர்ந்து திரும்ப திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இவங்க என்ன எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வராங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வேறு வழி இல்லாமல் ரெண்டு பேரையும் வந்து சமாதானப்படுத்தியே வந்து அனுப்பிச்சி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆகஸ்ட் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரமணியோட அம்மா வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. இந்த ரமணி வந்துட்டு ரெகுலராக வந்து வேலைக்கு போகும்போது தன்னோட அம்மாவுக்கு வந்து கால் பண்ணி சொல்லிட்டு தான் வந்துட்டு கிளம்பி போவாங்க, நான் இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதி வந்துட்டு அந்த மாதிரி ரமணி வந்துட்டு கால் பண்ணவே கிடையாது.
இவங்க அம்மா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, என்ன இன்றைக்கி என்ன பொண்ணு கால் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கால் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் வருது. ஸோ எதர்ச்சியாக வந்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் டைம் மதியமாகுது. அப்போது வந்து ஃபோன் பண்ணவே கிடையாது. இவங்க ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது. திரும்பவும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அப்போது வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே தான் இருக்குது. சரி, இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தன்னோட மருமகனுக்கு வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க. மருமகன் ரவிக்கு கால் பண்ணுனா அவரோட ஃபோன் ரிங் போகுது. ஆனால் அவர் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன நடக்குது, ஒருவேளை ரெண்டு பேருக்கு மறுபடியும் சண்டை ஆயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அன்றைக்கி நாளே முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி காலையில் வந்துட்டு இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கால் வருது. யார் பண்ணியிருக்காங்கன்னா தன்னோட பொண்ணு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் பொண்ணு பண்ண கிடையாது. தன்னோட சம்மந்தி ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது ரவியோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன சொல்கிறாங்கனாக்கா, ரவி வந்துட்டு தன்னோட குழந்தையெல்லாம் வந்து என்கிட்ட விட்டுட்டு வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கான், திரும்பி இன்னும் வரவே கிடையாது, ஒருவேளை அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக கேட்குறாங்க. அப்போ தான் இந்த அம்மாவுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. ஏதோ ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணால் ரமணிக்கு கால் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. மருமகனுக்கு கால் பண்ணால் ரிங் போகுது, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு நேரடியாக அவங்க குடியிருக்கிற வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு வந்து பூட்டி இருக்குது. வீட்டை வந்து உடச்சிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா ரூம் வந்துட்டு பூட்டியிருக்கு, பெட்ரூம்லாம். அந்த ரூமே உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா தன்னோட பொண்ணு வந்துட்டு தலையில் பலத்த அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் வந்து இறந்து கிடக்குறாங்க அந்த இடத்துல. உடனடியாக வந்துட்டு போலீஸுக்கு வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டாங்க. ஃபாரன்சிக் டீமும் வந்துட்டு ஏதாவது தடயங்கள் கிடைக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. இப்போ போலீஸ் வந்துட்டு கேட்குறாங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த ரமணியோட அம்மா சொல்கிறாங்க, நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து கால் பண்ணி பார்த்தேன், ஃபோன் வந்து ரிங்கே போகல, நேற்றுலேருந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. என்னோடய மருமகனுக்கு கால் பண்ணால் ரிங் போகுது, ஆனால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, என்னோடய மருமகன் தான் வந்துட்டு என்னோடய மகளை வந்து கொன்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. உடனடியாக ரவியோட ஃபோன் கால் டீட்டெயில்ஸ் எடுத்து ரவி எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்குறாங்க. அதே ஊர்லேயே பக்கத்துலேயே தான் வந்து தன்னோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து இருந்திருக்காரு. அந்த கால் லொக்கேஷனை பார்த்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு விசாரிக்கிறாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வேறு வழி இல்லாமல் என்னோடய ஒய்ஃபை கொன்னது நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒத்துக்கிறாரு. எதுக்காக நீ கொன்ன, என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் வருது. என்ன அப்படின்னா, இவங்க வந்துட்டு பெரம்பலூர் பிரான்ச்சுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனப்போ இவங்க அந்த ரமணிக்கும் அதே ஊரே சேர்ந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையனுக்கு வந்துட்டு பழக்கமாயிருக்கு. பழக்கமாயிட்டு அவனோட வந்துட்டு உறவு வச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பையனோட வீட்டுக்கே வந்துட்டு டேரெக்டாக போயிட்டு ஒன்றா உறவு வச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பையனை இங்கே கூட்டிகிட்டு வந்து இவங்க வீட்டில் வந்துட்டு ஒன்றா ரெண்டு பேரும் உறவு வச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டெய்லி ஃபோனில் பேசுறதுன்னு சொல்லிட்டு சேட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லி ரெகுலராக நடந்துகிட்ருக்கு. இந்த சம்பவம் ஒரு கட்டத்தில் வந்துட்டு ரவிக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஃபோனை பார்க்குறாரு, இவங்க சேட் பண்ணது, மெசேஜ் பண்ணது, நியூட் ஃபோட்டோ அனுப்புறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தது எல்லாமே இவர் பார்த்துட்டாரு. பார்த்த இவர் வந்துட்டு கண்டிக்கிறாரு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்கிறாரு. அவர் என்ன தான் கண்டித்தாலும் அந்த ரமணி வந்து கேட்குற மாதிரி இல்லை. திரும்பவும் தன்னோட kallakadhal வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு இந்த ஒரு சின்ன பையனோட மட்டும்தான் கனெக்ஷனாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவங்களுக்கு வந்துட்டு பேங்க்கில் வேலை பார்க்கும்போதே ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸரோட வந்துட்டு பழக்கமாயிருக்கு. அந்த ஆஃபீஸரோட சேர்ந்துட்டு ஹோட்டல் போகிறது, ரூம் போடுறது, அங்கே உல்லாசமாக இருக்கிறதுன்னு சொல்லி அடிக்கடி அந்த மாதிரி உல்லாசமாக இருந்துட்டு இருக்காங்க. ஃபோன்லேயே வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரவி வந்துட்டு இந்த ரமணிக்கு வந்துட்டு ரெண்டாவது ஹஸ்பண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்யாணம் பண்ணும்போதே நான் ஏற்கனவே வந்து டிவோர்ஸ் ஆகி இருக்கேன், எனக்கு வந்து ஒரு பொன் குழந்தை வந்துட்டு இருக்குன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க. ஸோ மொத்தம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணின ஒருத்தரோட வந்துட்டு ஒரு குழந்தை இருக்குது, இவருக்கு வந்துட்டு ரெண்டு ஆண் குழந்தைன்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு குழந்தைங்க இருக்காங்க. இப்படி சொல்லி தான் வந்துட்டு ரவியை வந்து மேரேஜ் பண்ணாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னாக்கா, ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மேரேஜ் இல்லை, ஆல்ரெடி ரெண்டு மேரேஜ் வந்து இந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு. ஸோ இவர் ரவி வந்துட்டு மூணாவதாக தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு வந்துட்டு இவங்கக்கிட்ட வந்து மறைச்சிருக்கு. இவர் என்ன தான் கேட்டாலும் வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டில் ஒருத்தரை தான் நான் மேரேஜ் பண்ணேன்னு சொல்லிட்டு சொன்னாங்களே தவிர ரெண்டு பேரை பண்ணணுன்ற விஷயத்த சொல்லவே கிடையாது. இவர் கேட்டு வந்துட்டு அவங்க வந்து பதிலே சொல்லவே கிடையாது. அந்த ஃபஸ்ட்டு யாரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, இவங்களுக்கு வந்துட்டு பேங்க்கில் ஃபஸ்ட் டைம் வேலை கிடைச்ச உடனே வீட்டில் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகை செய்யக்கூடிய ஒரு ஆசாரியோட வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அவர் பேர் வந்து குமார். அந்த குமாரோட கல்யாணம் ஆகி ஃபேமிலி நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அந்த குமாருக்கும் இந்த ரமணிக்கும் பிறந்தது வந்து ஒரு பெண் குழந்தை. இந்த குழந்தையோட வந்து ஃபேமிலி நல்லா போயிட்டுருக்கு. ஆனாலும் அடிக்கடி வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிக்குது. என்ன சண்டை அப்படின்னா, இந்த ரமணிக்கு வந்துட்டு கூட வேலை பார்க்குறவங்க எல்லாரோட ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குறவங்க, பெரிய பெரிய ஜாப்னு சொல்லிட்டு, அதாவது அழுக்குப்படாமல் நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு வேலை பார்க்குறாங்க. ஒரு ஆஃபீஸர்ஸ் ரேஞ்சில் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும், தன்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இருக்கவங்க. ஆனால் தன்னோட ஹஸ்பண்ட் மட்டும் ஒரு நகை செய்யக்கூடிய ஒரு ஆசாரியான்னு சொல்லி வெளியில் சொல்கிறதுக்கே வந்து அவங்களுக்கு வந்து அவமானமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறது வந்து இவங்களுக்கும் பிடிக்க கிடையாது. அதனால் அவங்களோட அடிக்கடி வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த சம்பவம் கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு குமாருக்கு வந்து தெரிய வந்துருச்சு, உனக்கு வந்துட்டு என்ன பிடிக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது, ஸோ நீ வந்து கஷ்டப்பட்டெல்லாம் இங்கே வாழ வேணாம், உனக்கு வேணால் டிவோர்ஸ் வாங்கிக்கோன்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த பொண்ணுக்கு வந்துட்டு ரொம்ப அதிர்ஷ்டம், ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனடியாக வந்துட்டு டிவோர்ஸும் பண்ணிக்கிறாங்க. வேற ஒரு பிரான்ச்சில் வேலை பார்க்கும்போது இந்த ஆட்டோவில் போகும்போது தான் இந்த ரவியை மீட் பண்ணி இவங்களோட பழக்கமாகி தான் இந்த மேரேஜ் ஆகுது. ஸோ மொத்தம் இவங்களுக்கு வந்து மூணு குழந்தைங்க இருக்காங்க. போலீஸ் கேட்ட ஒரு விஷயம் ரவிக்கிட்ட என்ன அப்படின்னா, ஓகே உன் ஒய்ஃப் வந்து தப்பான பொண்ணு தான், ஓகே ஒத்துக்கிறோம், அதுக்கு எதுக்கு நீ கொலை பண்ணுன, பேசாமல் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிருக்க வேண்டியதானேன்னு சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு காரணம் வந்து இவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த ரமணிக்கு வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. அதாவது சின்ன ஒரு ஆக்சிடென்ட், பைக் ஆக்சிடென்ட்டு. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனப்போ ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணி போலீஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்க வந்து ஜிஹெச்சுக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வாங்க வரும்போது ஒரு எஸ்ஐ வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்குறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கின எஸ்ஐயோட நம்பர் வாங்கிக்கிட்டு அந்த எஸ்ஐயோட வந்துட்டு ரெகுலராக பேசிக்கிட்டு அவங்களோட வந்து கள்ள தொடர்பாகுது, ஹோட்டலில் ரூம் போடுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு வந்திருக்காங்க. இந்த சம்பவம் அதே ஸ்டேஷனில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. கான்ஸ்டபிளுக்கு கூட தெரியவும் அதே மாதிரி அந்த கான்ஸ்டபிளோட என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க உறவு வச்சுக்கிட்டு அவங்க அதே மாதிரி ஹோட்டலில் ரூம் போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த சம்பவம்லாம் வந்துட்டு ரவிக்கு தெரியவும் அவர் வந்துட்டு அப்போ கூட வந்துட்டு டிவோர்ஸ் ஆகணும்னு நினைக்காம அவர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா திரும்பவும் அட்வைஸ் பண்ணுறாரு, நீ இந்த மாதிரிலாம் இருக்காத, இது வெளியில் தெரிஞ்சாக்க ரொம்ப ரொம்ப அசிங்கமாக போய்டும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனால் அப்போ கூட இந்த ரமணி என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, உனக்கு தெரிஞ்சு ஜஸ்ட் இந்த எஸ்ஐயோ இல்லை கான்ஸ்டபிளோ இந்த மாதிரி விஷயந்தான், ஒரு ரெவென்யூ ஆஃபீஸர் இது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆக்சுவலாக என்னோடய கான்டாக்ட்லாம் உனக்கு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா நீ விடியறதுக்குள்ளே உயிரோடு இருக்க மாட்ட, அந்த அளவுக்கு வந்துட்டு என்னோடய கான்டாக்டில் இருக்குது. ஸோ உன் வேலையை மட்டும் பாரு, என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் இவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, நம்மளை எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் தன்னோட ஒய்ஃப் வந்து கொலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, கொலை பண்ண முடியும், அதனால் நாம் ஃபஸ்ட்டு முந்திக்கணும் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ரமணியை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் பண்ணுறாரு. இந்த மாதிரி கொலை பண்ணுறதுக்கு திட்டம் தீட்டும் போது தான் ரமணி வந்து குடிக்கக்கூடிய பாலில் என்ன பண்ணுறாருன்னா மயக்க மாத்திரையை வந்து மிக்ஸ் பண்ணிடுறாரு. ரமணி வந்து தூங்குனதுக்கப்புறம் இவர் வந்துட்டு தலகாணியை வச்சு அமுக்கி ஃபஸ்ட்டு கொலை பண்ணுறாரு. ஆனால் இறந்துடுச்சா இறந்து போகலையா அப்படின்னு சொல்லி தெரியல. இருந்தாலும் நூறு சதவீதம் கொன்னாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இரும்பு ராடு எடுத்து தலையில் பயங்கரமாக அடித்து வந்து கொல்றாரு. அப்போ தான் வந்துட்டு ரத்தம் சிந்தி அந்த பொண்ணு வந்து இறந்து போய் கிடக்குறாங்க. அதே டயத்தில் அவங்களோட குழந்தைங்க வந்து பக்கத்து ரூமில் வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. மூணு குழந்தைங்களும் கொன்னுட்டு காலையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா இந்த மூணு குழந்தைங்களையும் கொண்டுட்டு போயிட்டு தன்னோட அம்மா கிட்ட கொண்டு போயிட்டு மூணு குழந்தைங்களையும் விட்டுட்டு எனக்கு வந்து வெளியில் ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், குழந்தைங்களை பார்த்துக்குன்னு சொல்லிட்டு இவர் விட்டுட்டு போகிறாரு. இவர் சொன்னதெல்லாம் உண்மைதானா பொய் தானான்னு சொல்லி போலீஸ் வந்துட்டு ரமணியோட ஃபோன் கால் டீட்டெயில்ஸும் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த ரவியோட ஃபோன் கால் டீட்டெயில்ஸும் எடுக்கும்போது ரமணி வந்து ஏகப்பட்ட பேரோட வந்துட்டு இந்த மாதிரி பேசியிருக்கிறது கிளியராக தெரிய வருது. ஸோ இவர் சொன்னது எல்லாமே உண்மை தான். இந்த சம்பவம் வெளியில் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த எஸ்ஐயும் கான்ஸ்டபிள் ரெண்டு பேரையும் வந்து சஸ்பெண்டும் பண்ணுறாங்க. இந்த ரவி வந்து இல்லீகல் அஃபேரில் இருந்ததாக வந்து ரமணி வந்து சொன்னது வந்து அதுவும் உண்மை தான். இந்த ரவியும் வந்துட்டு ஒரு பொண்ணோட வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அதாவது அடங்காத காம வெறியால் இந்த பொண்ணு பண்ணின விஷயத்தால் அந்த குடும்பமே வந்து டோட்டலாக வந்து சர்வநாசம் ஆயிடுச்சு. இந்த மூணு குழந்தைங்களும் என்ன பாவம் பண்ணாங்க? அதாவது அந்த அவங்க அப்பா வந்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டார், அம்மா வந்து இறந்துட்டாங்க. அப்போ அனாதையாக தானே இருக்குது. வயசானவங்க பார்த்துக்குவாங்க, எந்த அளவுக்கு பார்த்துக்குவாங்கன்னு தெரியாது, அவங்க எதிர்காலம் என்ன ஆகும் எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தேவை உடல் சுகம் தேவைன்னு சொல்லிட்டு அவங்க தெருப்பொறுக்க போயிட்டாங்க. இந்த ஆள் ஒரு பக்கம் இங்கிட்டு தெருப்பொறுக்கிக்கிட்டு இருக்காரு. அதாவது என்ன நினைக்கிறாங்க இந்த பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் எல்லாருமே, இப்போ இவங்க பண்ணுனதே எடுத்துக்கிட்டோம்னா பல பக்கம் போயிட்டு ஹோட்டலில் ரூம் போட்டிருக்காங்க, பல பேரோட வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் வெளியிலே தெரியாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சு போச்சே. போலீஸ் நினச்சா கால் டீட்டெயில்ஸ் எடுக்கும்போது எல்லா டீட்டெயிலும் நீங்கள் எங்கே இருந்தீங்க எங்கே பேசுனீங்கன்னு சொல்லி நீட்டாக வந்து எடுக்க முடியும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தெருப்பொறுக்குன மொத்த விஷயமும் வந்து ஈஸியாக வெளில வந்துடும். அதே மாதிரி எப்போவுமே வந்து பண்ணுற தவறு வந்து வெளியில் தெரியாதுன்னு சொல்லி நினச்சிட்டே இருக்க வேணாம். என்றைக்கு வேணாலும் நம்ம பண்ண தப்பு வந்துட்டு காலை சுற்றின பாம்புன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கே வந்து ஆபத்தாக தான் முடியும்.
இந்த மாதிரி வந்துட்டு இவங்க ஒருத்தர் தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு உங்கள் கூடவே நிறையா பேர் இருக்கலாம். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். என்ன அந்த சம்பவத்தில் இவங்க மாட்டிக்கிட்டாங்க, அதாவது இவங்க இறந்து போகலை அப்படின்னாக்கா இந்த சம்பவம் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை மட்டும்தான் தெரியும். பக்கத்து வீட்டுக்கு கூட ஏதோ ரெண்டு பேருக்கு வந்துட்டு அப்பப்போ சண்டை வருதுன்னு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி தெருப்பொறுக்கிற விஷயம்லாம் வந்து அந்த ஆண் தெருப்பொறுக்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த பெண் தெருப்பொறுக்கிறது, இந்த ரெண்டு விஷயமும் வந்து வெளியில் தெரியவே தெரியாது. இதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஒருவேளை அதில் யாராவது ஒருத்தருக்கு தெரியல அப்படின்னாலும் இது வந்து லைஃப் வந்து ஃபேமிலி ரொம்ப நல்ல ஃபேமிலி மாதிரி போய்கிட்டு இருக்கும். அவங்களோட லைஃப் அங்கிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு தெருப்பொறுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கல்யாணமே பண்ணிக்காதீங்க. கல்யாணம் பண்ணாமல் எப்படியோ தெருப்பொறுக்கிட்டு எப்படியோ நாசமாக போங்க. ஏன்னா உங்களால் யாரோ ஒருத்தர் அப்பாவியாக இருக்கக்கூடிய ஒரு ஆணோ இல்லை அப்பாவியாக இருக்கக்கூடிய பெண்ணோ பாதிக்கப்படுவாங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களோட எதிர்காலமும் டோட்டலாக பாதிக்கப்படும். ஸோ தெருப்பொறுக்கும் நபர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், மேரேஜ் பண்ணிக்காமல் நீங்கள் தெருப்பொறுக்கிட்டு எப்படியோ நாசமாக போங்க, செத்து போங்க, நோ ப்ராப்ளம். ஃபைனலாக இந்த தெருப்பொறுக்குன இந்த ரவி அண்ட் ரமணி இந்த ரெண்டு தெருப்பொறுக்கிங்களை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.